தமிழகம் முழுவதும் அல்ல, இந்தியா முழுவதும் Shaheen Bagh two point zero என்று சொல்லக்கூடிய புதிய அத்தியாயத்தை தொடங்குவதற்கு கோயம்புத்தூர் மண்ணிலிருந்து நாங்கள் விதைத்திருக்கிறோம். எனவே அந்த அடிப்படையில இந்த சட்டத்தினுடைய ஆபத்துகளை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதிகாரம் அளித்தலும் கிடையாது, எல்லா அதிகாரத்தையும் நம்மிடமிருந்து பறிக்க நினைக்கிறார்கள். கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கர் நிலப்பரப்பு, நில உடைமைகளை அதிகமாக வைத்திருக்கக்கூடிய மூன்று துறைகள். ஒன்று டிஃபென்ஸ், பாதுகாப்புத்துறை, இரண்டாவது ரயில்வே, மூன்றாவது வக்ஃபு. கிட்டத்தட்ட பத்து லட்சம் ஏக்கர் எங்க இருக்குன்னு நீங்க பாத்துக்கங்க. இந்த பத்து லட்சம் ஏக்கரையும் எப்படியாவது அபகரிக்கணும், எப்படியாவது களவாடணும், இதுதான் மேட்ரு, வேற எந்த மேட்டரும் கிடையாது. அகிலேஷ் யாதவ் இதை பத்தி சொல்லும் போது அழகா தெளிவா சொன்னார். அவருடைய ட்விட்டர் தளத்தில் பதிவு செய்திருக்கார். இந்த வக்ஃபு திருத்த சட்டம் முஸ்லீம்களுக்கு எந்த விதத்திலையும் அதிகாரம் அளிக்காது, இது பாஜகவிற்கு மட்டும்தான் பலனளிக்கும். எப்படி பலனளிக்கும் தெரியுமா? எப்படி ரயில்வே துறையை தனியாருக்கு தாரை வார்த்தார்களோ, ரயில்வேயினுடைய சொத்துக்களை எப்படி தனியாருக்கு விற்றார்களோ, எப்படி பாதுகாப்பு துறையை இந்தியாவிற்கு என்று சொல்லி ஒரு பிளைட்டு கூட இல்லை, இந்தியாவினுடைய சொத்தாக எப்படி எல்லா அரசாங்க சொத்துக்களையும் தனியாருக்கு தாரை வார்த்தார்களோ, அந்த அடிப்படையில வக்ஃபு சொத்து அவ்வளவையும் பிளாட்டு போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி களவாடத்துக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கவும் தான் இந்த சொத்து பயன்படும். இது பாரதிய ஜனதா பார்ட்டி இல்ல, இது பாரதிய ஜமீன் பார்ட்டியா வேணா மாறும்.